Hi PROGENYs, தினசரி இன்றிலிருந்து வந்துட்டு நாம வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியை துவங்க இருக்கோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். நமது தமிழகத்தை நல்லாட்சி செய்த நமது முன்னாள் முதலமைச்சர் ஜெ. ஜெயலலிதா அம்மையாரின் பிறந்த நாள் இன்று. அவங்க ஒரு சிறந்த வாழ்க்கை முறையை, அவங்க மொத்த வாழ்க்கை முறையும் வந்துட்டு மக்களுக்காகவே அர்ப்பணித்தவங்க, தமிழ் மக்களுக்காகவே அர்ப்பணித்தவங்க, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து காட்டியவங்க. சொல்ல மட்டும் இல்லாம அந்த சொல்ல செயல்ல வச்சவங்க. ஆனா ஒரு டிராபேக் இருக்கு. அவங்க ஒரு சிறந்த மனிதரா வாழ்ந்துட்டு போனாங்க. ஆனா அவங்கள போல ஒரு சிறந்த மனிதரை, ஒரு சந்ததியை உருவாக்காம போயிட்டாங்க. அது இங்க இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அனுபூதியில இன்னைக்கு நாள்ல இருந்து நாம வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியை துவங்குறோம். ஏன்னா அனுபூதிக்கு வந்துட்டு ஒரு முன்மாதிரியான மக்கள் நாங்க இருக்கோம். அப்போ நாங்க என்ன வாழ்க்கை முறையை வாழ்றோம், அட் the same time தன்னுடைய சந்ததிகள் அதே வாழ்க்கை முறையை கத்துக்கணும், வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு துவங்குறோம். Anubhuthi AI ஒரு மூன்றாவது கட்டமைப்பை கொண்டது. இவங்க எப்படி இருப்பாங்க? சுய தவறை உணர்ந்தவர்கள், சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, தன்மானம், தன்னம்பிக்கை, சுய சிந்தனையாளர், இப்படி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை தான் Anubhuthi AI வாழ்க்கை முறை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த இடத்துல நாம தினசரி நம்மளோட லைஃப் ஸ்டைலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். Anubhuthi முன்மாதிரியான மக்கள் என்ன வாழ்க்கை முறையை வாழ்ந்திருக்காங்கன்னு சந்ததிக்கு தெரியணும், அவங்க வாழ ஆரம்பிக்கணும். அதன்படி சோசியல் மீடியா இன்னைக்கு வந்துட்டு நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு. எங்கெங்கிருந்து ஏதேது கேட்பினும் யாவர்க்கும் அங்கங்கிருந்தே அருளும் Anubhuthi அப்படிங்கிற தத்துவத்தை கொண்டு போய் சேர்க்க இந்த சோசியல் மீடியா இன்னைக்கு வந்துட்டு நமக்கு உதவுது. ஸோ நம்மளுடைய PROGENYs எங்க இருந்தாலும் இந்த வாழ்க்கை முறையை எளிமையா வாழலாம். முதல் ஒரு டாபிக் நான் சொல்றேன். அதாவது மனிதர்கள் அன்னைக்கு சிறந்தவர்களாக இருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சிலர் வந்து கமர்ஷியலாகவும், ஒரு சிலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டு தன்னுடைய குடும்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு வராங்க. அன்னைக்கு அதுக்கு உதவியா இருந்தது எது அப்படின்னா கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பத்துல தன்னுடைய அனுபவத்தை பெருக்கிக்க, அறிவை பெருக்கிக்க, திறமையா செயல்பட, இதுக்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து கட்டமைச்சு ஒரு வாழ்க்கை முறையை கொடுத்தாங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் அது வந்து நாம தனி குடும்பம் விருப்பப்பட்டோம், அதுல அந்த வாழ்க்கை முறை இல்லை. இன்னைக்கு கணவன் மனைவி குழந்தை அப்பா அம்மா இவங்க சேர்ந்து வாழ்றதுங்கிறதே பெரிய கனவா இருக்கு. அப்ப மீண்டும் வந்துட்டு கூட்டு குடும்பமா வாழணும், தனி குடும்பமா வாழணும், இதெல்லாம் நான் பேச வரல. எப்படி இருந்தாலும் மனிதர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய சொசைட்டிக்காகவும் தனக்காகவும் அப்படின்னு ஒருவொருத்தரும் இங்க இருக்கக்கூடிய சந்ததிகள் தன் வாழ்க்கைய 3 8ஆ பிரிச்சுக்கணும். 8 மணி நேரம் குடும்பத்திற்காக, 8 மணி நேரம் சொசைட்டிக்கு தன்னுடைய அறிவை கொடுப்பதற்காக, 6 மணி நேரம் தன்னுடைய உறக்கத்திற்காக, 2 மணி நேரம் நாம யாரு, நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம், முன்னிலும் முனைப்புடன் நாம எப்படி செயல்படணும்னு தன்னை பத்தி சிந்திக்கிறதுக்காக. அப்ப 4 to 6 தனக்காக சிந்திக்கணும்.
காலையில 6 to 8, திரும்ப மதியம், மாலை இந்த நேரங்கள்ல குடும்பங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும். தினசரி பகல் வேலை சொசைட்டிக்கு நம்ம திறமையை எப்படி ஆண் பெண் பாகுபாடின்றி எல்லாருமே எப்படி வந்துட்டு தன்னுடைய திறமையை கொடுத்து அவங்களுடைய நீடை பூர்த்தி பண்ணணும், அவங்களுடைய திறமையை எப்படி பெறணும், இப்படி வந்துட்டு சொசைட்டில வாழணும். இப்படி நம்ம கனெக்ட் ஆனா மட்டும்தான் ஒரு சொசைட்டியோடைய ஒரு சின்ன சமுதாயம் எங்க இருக்குன்னா குடும்பம் தான். அப்பா வேற குடும்பத்தினர், அம்மா வேற குடும்பத்தினர், இவங்க எல்லாம் வந்து திருமண பந்தத்தின் மூலமா ஒண்ணு சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்கி அந்த குழந்தையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா தனி ஒரு மனிதனா வளருது. அப்ப சின்ன சமுதாயம் எங்க இருக்குன்னா அந்த ஃபேமிலியில தான் இருக்கு. அப்ப இங்க வந்துட்டு நம்ம அடித்தளத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப சிறப்பா கட்டமைச்சா மட்டும்தான் சொசைட்டி இங்க வந்துட்டு சிறப்பா கட்டமைக்கப்படும். அந்த நோக்கத்துல வாழ்ந்தவங்க தான் இந்த முன்மாதிரியான மக்கள் Anubhuthi S. அப்ப அவங்களுடைய PROGENYs நீங்க இந்த வாழ்க்கை முறையை தெரிஞ்சு வாழணும். 3 8ஆ பிரிச்சுக்கணும். குடும்பத்துக்காக, சொசைட்டிக்காக, தென் 6 மணி நேரம் உறக்கத்திற்காக, 2 மணி நேரம் தன்னை பத்தி சிந்திப்பதற்காக. ஓகே, மீண்டும் இந்த கட்டமைப்புல அடுத்து என்னங்கிறது நாளைக்கு பார்க்கலாம்.